மறக்காமல் KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். இன்று ஒரு செய்தி. 63 நாயன்மார்களின் வாழ்க்கை நமக்கு தரும் பாடம். பெரிய புராணத்தை வாசித்தவர்கள் ஒரு கேள்வி: பெரிய புராணத்தால் நீங்கள் அறிந்து கொண்டது என்ன என்பதை முடிந்தால் கூறுங்கள். என்னை பொறுத்தவரைக்கும் 63 நாயன்மார்கள் என்றால் அவர்கள் யாரும் வானத்தில் இருந்து இறங்கி வந்த அவதாரங்களோ இறை தூதர்களோ அல்ல. அவர்கள் நம்மைப் போலவே சாதாரண மனிதர்கள். ஆனால் அவர்களை சிறப்பித்தது என்ன தெரியுமா? அவர்கள் காட்டிய கடுமையான இறைப்பற்று, தீவிரமான பக்தி. அந்த பக்தியால் அவர்கள் ஆத்ம ஞானம் பெற்று இறை அடியார்களாக உயர்ந்தார்கள். இந்த உண்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தால் போதும். பக்தியை மேற்கொள்வது சுலபம், மனம் சுத்தமாக இருக்கும். சுத்தமான மனதுடன் வாழ்வது நமக்கு இறைவனின் அருளைத் தரும். அதனால் நாமும் அவர்களின் பாதையில் நடந்து பக்தியில் ஈடுபட்டு நலனுடன் வாழ வேண்டும் என்பதே அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடம். எண்ணம் எழுத்து எஸ். கார்த்திகேயன்.